வணக்கம் நேர்களே, நீங்கள் இணைந்திருப்பது Tamil Canadian யூடியூப் தளத்துடன். இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளை பார்த்தோமாக இருந்தால், மார்க் கர்னினுடைய அரசு தற்போது ஒரு பெரும் சவாலை சந்தித்துக் கொண்டிருக்கின்றது. அதனுடைய பின்னணி பற்றி பார்க்க இருக்கின்றோம். இதைவிட அதிரடியான ஒரு சோதனை நடவடிக்கையிலே குழந்தைகளுக்கு எதிரான வன்முறைகளிலே ஈடுபட்ட இருபத்தி இரண்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதனுடைய பின்னணி பற்றி பார்க்க இருக்கின்றோம். மேலும் கனடாவிலே வீட்டு வசதி நெருக்கடிகளை தீர்ப்பதற்காக கனடிய அரசு எடுத்திருக்கின்ற ஒரு முடிவை பற்றி பார்க்க இருக்கின்றோம். எல்லாவற்றையும் விட முக்கியமாக ஒரு கனடாவினுடைய முக்கிய மாகாணத்திலே புதிய குடியேற்ற விதிகள் அறிமுகம் செய்யப்பட்டிருக்கின்றது. இதனுடைய சாதக பாதக தன்மைகளை பற்றியும் பார்க்க இருக்கின்றோம். இன்னும் ஏராளமான செய்திகள் இருக்கின்றது நேயர்களே. இதுவரை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்கள் இருந்தால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக விரிவான செய்திகளை பார்க்கலாம். நோவா ஸ்கோஷியாவை சேர்ந்த ஒரு கன்சர்வேட்டிவ் எம்பி திடீரென லிபரல் கட்சிக்கு தாவியதும் மற்றும் ஒரு எம்பியான டோரி வெளியேற தயாராகி வருவதும் இந்த வார அரசியல் குழப்பங்களுக்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. மார்க் கர்னியினுடைய அரசு இரண்டு பெரிய வரவு செலவு திட்ட சவால்களில் இருந்து தப்பி பிழைத்திருக்கின்றது. இருப்பினும் மூன்றாவது சவாலையும் எதிர்கொள்கிறது. ஆனால் பியர் பொலிவ்ரேயினுடைய அவருடைய சொந்த கட்சி மீதான பிடி குறித்தும் தற்போது கேள்விகள் எழுந்திருக்கின்றது. இந்த அரசியல் சூழ்நிலைகளை பற்றி பார்த்தோமாக இருந்தால், கன்சர்வேட்டிவ் கட்சியின் உள் விவகாரங்கள் அறிந்த ஒரு ஆதாரத்தின்படி பொலிவ்ரேயினுடைய கட்சியிலே பத்து முதல் பதினைந்து எம்பிக்கள் கட்சி தலைமை குழு மீது மிகவும் விரக்தியில் இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. இருப்பினும் பல கன்சர்வேட்டிவ்களும் பொலிவ்ரேயினுடைய மூத்த தலைமை குழுவும் பொலிவ்ரேயினுடைய தலைமை பாதுகாப்பாக இருப்பதாக தெரிவித்து வருகிறார்கள். இதற்கிடையிலே லிபரல் வரவு செலவு திட்டத்தை நிராகரிக்க கோரிய பிளாக் கியூபெக்வா கட்சியினுடைய பிரேரணையை ஹவுஸ் ஆஃப் காமன்ஸ் முன்னூற்றி ஏழுக்கு முப்பது என்கின்ற வாக்கு வித்தியாசத்திலே தோற்கடித்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. கனடாவின் கியூபெக் மாகாண அரசாங்கமானது தனது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கான புதிய குடியேற்ற திட்டத்தை நவம்பர் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டது. அமைச்சர் ஜேன் பிரான்சுவா தாக்கல் செய்திருந்த இந்த திட்டமானது மாகாணத்தின் குடியேற்ற உத்தியிலே பெரும் மாற்றங்களை கொண்டு வந்திருக்கின்றது. முக்கிய நோக்கத்தை பார்த்தோமாக இருந்தால் பிரெஞ்சு மொழியை பாதுகாப்பதும் வீட்டு வசதி மற்றும் பொது சேவைகள் மீதான அழுத்தத்தை குறைப்பதுமாகும். அதேவேளை புதிய இலக்குகளை பொறுத்தவரையிலே இனி ஆண்டுக்கு சுமார் நாற்பத்தி ஐயாயிரம் பேருக்கு மட்டுமே நிரந்தர அனுமதி வழங்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இதில் இருபத்தெட்டாயிரத்தி எண்ணூறு பொருளாதார மற்றும் பத்தாயிரம் குடும்ப இணைப்பு அனுமதி வழங்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அதாவது பி ஆர் வழங்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. மேலதிகமாக ஐயாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது அகதிகளுக்கும் அதிலே பி ஆர் வழங்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. மொத்தமாக நாற்பத்தி ஐயாயிரம் பேருக்கு வழங்கப்படும். அதே போல டி ஆர் எனப்படுகின்ற தற்காலிக வதிவிடத்தை பொறுத்தவரையிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்குள் தற்காலிக வெளிநாட்டு பணியாளர்களினுடைய எண்ணிக்கை அறுபத்து ஐயாயிரமாகவும் சர்வதேச மாணவர்களின் எண்ணிக்கை ஒரு லட்சத்து பத்தாயிரமாகவும் கட்டுப்படுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதேபோல முக்கிய கொள்கை மாற்றங்களை பொறுத்தவரையிலே பிஇக்யூ திட்டம் நிறுத்தப்படுகிறது. அதாவது தற்காலிக பணியாளர்கள் மற்றும் பட்டதாரிகளுக்கான பிரபலமான கியூபெக் எக்ஸ்பீரியன்ஸ் புரோகிராம் எனப்படுகின்ற பிஇக்யூ புரோகிராமானது நவம்பர் பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அதிகாரப்பூர்வமாக முடிவடைகிறது. இனி பிஎஸ்டிக்யூ மட்டும்தான் இருக்கும். அதாவது ஸ்கில்டு ஒர்க்கர் செலெக்ஷன் ப்ரோக்ராம் மட்டுமே இனி திறமையான தொழிலாளர்களுக்கான ஒரே வழியாக இருக்கும். அதே போல பைலட் திட்டங்கள் நிறுத்தப்படுகிறது. அதாவது முன்னோடி திட்டங்கள் நிறுத்தப்படுகிறது. உணவு பதப்படுத்தல், ஏஐ, ஐடி போன்ற அனைத்து நிரந்தர குடியேற்ற முன்னோடி திட்டங்களும் ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஆறுடன் நிறுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதேபோல டிசம்பர் பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் மூன்று வருட பணி அனுபவத்திற்கு பிறகு சிஏக்யூ சான்றிதழை புதுப்பிக்கும் தற்காலிக பணியாளர்கள் லெவல் ஃபோர் பிரெஞ்சு மொழி திறனை கட்டாயம் வெளிப்படுத்த வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதேபோல எல்எம்ஐஏ இடைநிறுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த இடைநிறுத்தம் டிசம்பர் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பின்னர் நிறுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் அகதிகளுக்கான கூட்டு ஸ்பான்சர்ஷிப் திட்டம் டிசம்பர் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரை தொடர்ந்து இடைநிறுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் கியூபெக்கிலே இருக்கின்ற நிரந்தரமற்ற குடியிருப்பாளர்களினுடைய எண்ணிக்கையை இரண்டு லட்சமாக குறைக்க உதவுமாறு கியூபெக் அரசு பெடரல் கவர்மெண்டை கோரியிருக்கின்றது. இந்த மாற்றங்களினால் கியூபெக் குடியேற்றம் மிகவும் போட்டித்தன்மை வாய்ந்ததாக மாறும். பிரெஞ்சு மொழித்திறனை வளர்த்துக் கொள்வது என்பது அங்கே உங்களுடைய நிரந்தர வதிவிட கனவை நனவாக்குவதற்கான ஒரு வாய்ப்பாக மாறும். கனடாவினுடைய மரைடைம் மாகாணங்கள் முழுவதும் எரிவாயுவின் விலை தொடர்ச்சியாக இரண்டாவது வாரமாக உயர்வடைந்திருக்கின்றது. நோவாஸ்கோஷியா, பிரின்ஸ் எட்வர்ட் ஐலண்ட் மற்றும் நியூ பிருன்ஸ்விக் ஆகிய மாகாணங்களில் பெட்ரோல் மற்றும் டீசல் விலைகளிலும் கடுமையான ஏற்றம் காணப்படுகிறது. நோவாஸ்கோஷியாவினுடைய ஹாலிஃபேக்ஸ் பகுதியிலே வழக்கமான செல்ஃப் சர்வீஸ் ரெகுலர் பெட்ரோலினுடைய விலை ஒரே இரவில் இரண்டு புள்ளி நான்கு சென்ட்கள் அதிகரித்திருக்கின்றது. இதன் மூலம் புதிய குறைந்தபட்ச விலை லிட்டருக்கு நூற்றி நாற்பத்தி இரண்டு புள்ளி ஏழு சென்ட்களாக நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது. டீசல் விலைகளை பொறுத்தவரையிலே அதுவும் நான்கு புள்ளி மூன்று சென்ட்கள் அதிகரித்திருக்கின்றது. டீசலின் புதிய குறைந்தபட்ச விலை லிட்டருக்கு நூற்றி எழுபது புள்ளி மூன்று சென்ட்களாக இருக்கின்றது. அதேபோல கேப் பிரிட்டன் பகுதியிலே வழக்கமான செல்ஃப் சர்வீஸ் பெட்ரோலினுடைய விலை நூற்று நாற்பத்தி நான்கு புள்ளி ஏழு சென்ட்களாகவும் டீசல் விலையானது லிட்டருக்கு நூற்று எழுபத்தி இரண்டு புள்ளி இரண்டு சென்ட்களாகவும் விற்கப்படுகிறது. அதேபோல பிஇஐ பொறுத்தவரையில், அதாவது பிரின்ஸ் எட்வர்ட் ஐலண்டை பொறுத்தவரையிலே செல்ஃப் சர்வீஸ் பெட்ரோலினுடைய விலை இரண்டு புள்ளி ஒன்பது சென்ட்கள் அதிகரித்திருக்கின்றது. புதிய குறைந்தபட்ச விலை நூற்று நாற்பத்தி ஏழு புள்ளி ஒன்பது சென்ட்களாகும். டீசல் விலையை பொறுத்தவரையிலே அதிலே ஆறு புள்ளி ஒன்பது சென்ட்கள் அதிகரிப்பு ஏற்பட்டிருக்கின்றது. இதன் புதிய குறைந்தபட்ச விலை லிட்டருக்கு நூற்றி எழுபத்தி ஒன்று புள்ளி ஏழு சென்ட்களாகும். இதேவேளை நியூ பிருன்ஸ்விக் வாகன ஓட்டிகளுக்கு வழக்கமான செல்ஃப் சர்வீஸ் பெட்ரோலின் விலை இரண்டு புள்ளி மூன்று சென்ட்கள் அதிகரித்திருக்கின்றது. புதிய அதிகபட்ச விலை நூற்று ஐம்பத்து நான்கு புள்ளி நான்கு சென்ட்களாக இருக்கின்றது. டீசலை பொறுத்தவரையிலே மூன்று புள்ளி ஐந்து சென்ட்கள் அதிகரித்து புதிய அதிகபட்ச விலை லிட்டருக்கு நூற்றி எண்பத்தி இரண்டு புள்ளி ஐந்து சென்ட்களாக நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது.
கனடாவிலே பொதுமக்கள் தங்களுடைய வீடுகளிலே ஏஆர்யூஸ் என்று சொல்லப்படுகின்ற அடிஷனல் ரெசிடென்சியல் யூனிட்ஸை சேர்ப்பது குறித்து தெளிவுபடுத்தும் வகையிலே பேரி நூலகத்திலே பொது நூலகத்திலே கடந்த வியாழக்கிழமை மாலை ஒரு கூட்டம் ஒன்று நடந்திருக்கின்றது. இங்கே ஏராளமான பொதுமக்கள் திரண்டார்கள். தங்கள் வீடுகளில் கூடுதல் குடியிருப்பு அலகுகளை சேர்ப்பது குறித்து பொதுமக்களுக்கு விளக்கம் கொடுப்பதற்காகத்தான் இந்த கூட்டம் நடத்தப்பட்டிருக்கின்றது. ஏஆர்யூஸ் என்பவை அபார்ட்மெண்ட்ஸ், கிரானி சூட்ஸ் அல்லது கோச் ஹவுசஸ் போல ஒரு ஒற்றை குடும்ப வீட்டை மாற்றி அதிக குடியிருப்பாளர்களை தங்க வைக்கும் ஒரு ஏற்பாடாகும். கூட்டத்திற்கு கலந்து கொண்ட நகர ஊழியர்கள் வீடு கட்டுபவர்களுக்கு தேவையான கட்டட அனுமதி விதிகள் மற்றும் ஆய்வு தேவைகள் குறித்து விளக்கினார்கள். மாகாண மற்றும் மத்திய அரசுகள் இந்த ஏஆர்யூ வளர்ச்சிக்கு முன்னுரிமை அளிக்கின்றது. இந்த கட்டுமானத்தை ஊக்குவிக்க சிறப்பு அரசாங்க நிதி மற்றும் கடன்கள் கிடைப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. வீட்டு வசதி தேவையை பூர்த்தி செய்யவும் சுற்றுப்புறங்களை இயல்பாக வளர்க்கவும் இது ஒரு சிறந்த வழி என நகர திட்டமிடுபவர்கள் வலியுறுத்தினார்கள். பேரி நகரின் வீட்டு வசதி துறையைச் சேர்ந்த செல்பி ஒயிட் பேசுகையிலே, செகண்டரி சூட்ஸ் ஏஆர்யூக்கள் நகரத்தின் ஒரு சுவாரஸ்யமான வளர்ச்சி பாதைக்கான ஒரு வழிமுறை என்று தெரிவித்திருந்தார். பலர் இவற்றை கட்டுவதில் ஆர்வம் காட்டுகிறார்கள் என்றும் தெரிவித்திருந்தார். ஆகவே பொதுமக்கள் இதற்கு அரசு வழங்குகின்ற சிறப்பு நிதி மற்றும் கடன் உதவிகளை பயன்படுத்த விரும்பினால் பயன்படுத்துங்கள். கனடாவிலே உணவுப் பொருட்களின் விலை உயர்வால் கனேடியர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக சமீபத்திய அறிக்கை ஒன்று தெரிவிக்கின்றது. இதன் விளைவாக கடந்த ஒரு ஆண்டில் மட்டும் கனேடியர்களிலே ஐந்தில் ஒருவர் குறைந்தபட்சம் ஒரு கட்டணத்தையாவது செலுத்தாமல் தவறவிட்டுள்ளது தெரிய வந்திருக்கின்றது. நானோ ரிசர்ச் நிறுவனம் நடத்திய ஒரு புதிய கருத்து கணிப்பு மூலம் இந்த அதிர்ச்சி தகவல் வெளியாகி இருக்கின்றது. இந்த ஆய்விலே கண்டறியப்பட்ட முக்கிய விடயமாக ஐம்பத்தி ஐந்து வயதுக்கு குறைவானவர்கள் உணவு தேவைக்காக தமது கார் கடன், கிரெடிட் கார்டு அல்லது மின்சார கட்டணங்களை நிலுவையில் வைக்கும் நிகழ்தகவு அதிகரித்திருப்பதை காட்டியிருக்கின்றது. மூத்த குடிமக்களை விட நான்கு மடங்கு அதிகமாக இளையவர்கள் இந்த பிரச்சனைகளிலே சிக்குகிறார்கள். நுகர்வோர் தரப்பிலே மாதாந்த செலவுகள் தொடர்ந்து உயர்வடைந்து செல்வதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. வயது வாரியாக இந்த பாதிப்பை நோக்குகின்ற போது பதினெட்டு தொடக்கம் முப்பத்தி நான்கு வயதுடையோரில் பதினெட்டு புள்ளி ஒரு சதவீதம் பேர் சில சமயங்களில் அல்லது அடிக்கடி கட்டணம் செலுத்தாமல் விட்டதாக கூறியிருக்கிறார்கள். இதுபோல முப்பத்தி ஐந்து தொடக்கம் ஐம்பத்தி நான்கு வயதினரில் பதினேழு புள்ளி ஒன்பது சதவீதம் பேர் கட்டணங்களை செலுத்த தவறவிட்டதாக தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் ஐம்பத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்டவர்களை பொறுத்தவரையிலே இந்த பாதிப்பானது அவர்களிடம் மிக குறைவாகவே இருக்கின்றது. அதாவது வெறும் நான்கு புள்ளி இரண்டு சதவீதமாக மட்டுமே அது இருந்தது என்று அந்த கருத்து கணிப்பு அறிக்கையானது தெரிவிக்கிறது. கனடாவில் குறிப்பாக கியூபெக்கிலே இணையம் வழியாக குழந்தைகள் மீதான பாலியல் துஷ்பிரயோக குற்றங்கள் தொடர்பாக பதினெட்டு முதல் எழுபது வயதுக்கு உட்பட்ட இருபத்தி இரண்டு ஆண்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கியூபெக் எஸ்கியூ காவல்துறையினர் கடந்த நவம்பர் மூன்று முதல் ஏழாம் தேதி வரை நடத்திய ஒரு பெரிய நடவடிக்கையை தொடர்ந்து இந்த கைதுகள் இடம்பெற்றிருக்கின்றது. நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட காவல்துறை அதிகாரிகள் இந்த திடீர் சோதனையில் ஈடுபட்டார்கள். கைது செய்யப்பட்ட இருபத்தி இரண்டு பேரில் இருபது பேர் நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்தப்பட்டார்கள். அவர்கள் குழந்தைகள் துஷ்பிரயோகம் மற்றும் சுரண்டல் தொடர்பான கோப்புகளை வைத்திருந்தமை, விநியோகித்தமை மற்றும் அணுகியமை போன்ற குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்ளுகிறார்கள். மொத்தமாக இருபத்தி ஆறு இடங்களில் நடத்தப்பட்ட சோதனைகளின் போது அவர்களினுடைய கணனி உபகரணங்களும் பகுப்பாய்வுக்காக கைப்பற்றப்பட்டது. இணையத்தில் குழந்தைகளின் பாலியல் சுரண்டலை விசாரிக்கும் பிரிவினுடைய தலைவர் லெப்டினன்ட் கேத்ரின் குய்மண்ட் தெரிவிக்கையிலே இது ஒரு குறிப்பிடத்தக்க கூட்டு முயற்சி என்றும் இது இணையவழி சுரண்டலுக்கு எதிரான முயற்சிகளை வலுப்படுத்தும் என்றும் கூறியிருந்தார். இந்த நடவடிக்கையில் மொன்றியல், லொங்கையில், லாவல், கியூபெக் நகர காவல்துறை உள்ளிட்ட பல்வேறு காவல்துறை பிரிவுகள் ஒத்துழைப்பு வழங்கியிருந்தார்கள். இணையத்தில் குழந்தைகளின் பாலியல் சுரண்டல் குறித்த தகவல்களை தெரிந்தவர்கள் அதற்கென ஒதுக்கப்பட்டிருக்கின்ற இணையதளங்களை தொடர்பு கொள்வதனூடாக போலீசாரை, அதாவது கிரைம் ஸ்டாப்பர்ஸ் போன்ற இணையதளங்களை தொடர்பு கொள்வதனூடாக போலீசாரை தொடர்பு கொண்டு உங்களுடைய தகவல்களை வழங்க முடியும். இரகசியமான முறையிலும் சரி அல்லது நேரடியாக கூட நீங்கள் போலீசாரை தொடர்பு கொண்டு தகவல்களை வழங்க முடியும். இது அடுத்த தலைமுறையை காப்பாற்றுகின்ற உங்களுடைய கடமைகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. குவெல்ப் நகரின் புதிய வீட்டு திட்டமானது பொதுமக்களுக்கு பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. குவெல்ப் நகர சபையானது தங்களுக்கு சொந்தமான பயன்படுத்தப்படாத நிலங்களில் புதிய மலிவு விலை வீடுகளை கட்டமைக்க திட்டமிட்டிருக்கின்றது. செவன் ஈஸ்ட் வியூ ரோட் மற்றும் ஃபைவ் நார்மண்டி டிரைவ் ஆகிய இடங்கள் இத்திட்டத்திற்காக ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. இது குறித்து மேயர் கேம் குத்ரி தெரிவிக்கையிலே, நாங்கள் இதற்கு முன் செய்யாத ஒரு புதிய உற்சாகமான ஒரு முயற்சியிலே இறங்குகிறோம். குறைவாக பயன்படுத்தப்பட்ட வளங்களை இனி நிறைவாக பயன்படுத்த இருக்கிறோம் என்று கூறியிருக்கின்றார். கடந்த செவ்வாயன்று கமிட்டி ஆஃப் the whole இந்த திட்டத்திற்கு ஒருமனதாக ஒப்புதல் அளித்தது. திட்டத்தின்படி ஐந்து நார்மண்டி டிரைவிலே ஒரு ஃபோர்பிளெக்ஸ் வீட்டு திட்டமும் ஏழு ஈஸ்ட் வியூ ரோட்டிலே இரண்டு ஃபோர்பிளெக்ஸ் கட்டடங்களும் கட்டப்படும். மொத்தமாக பன்னிரண்டு யூனிட்கள் கட்டப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. முன்பு கிணறு போன்ற உட்கட்டமைப்புகளுக்கு பயன்படுத்தப்பட்ட இந்த நிலங்களை இனி விற்கப் போவதில்லை என்று சொல்லி மேயர் குத்ரி தெளிவுபடுத்தியிருக்கின்றார். நிலங்களை நாங்களே வைத்திருப்போம், ஆனால் வீடுகளை கட்ட குத்தகைக்கு விடுவோம். ஹவுசிங் அக்சலரேட்டர் ஃபண்ட் மூலம் நிதியளித்து ஒரு மூன்றாம் தரப்பினர் மூலம் மலிவு வாடகையிலே இதை இயக்குவோம் என்று தெரிவித்திருந்தார். வழக்கமாக கியூப்பிலே சமூக சேவைகளை நிர்வகிக்கும் வெலிங்டன் கவுண்டியின் வார்டன் கிறிஸ் ஒயிட் தெரிவிக்கையிலே இந்த திட்டம் வரவேற்கக்கூடிய ஒரு திட்டம் என்று தெரிவித்திருந்தார். எங்களிடம் போதுமான வீடுகள் இல்லை, கூடுதல் வீடுகள் கிடைப்பது நல்லது என்று அவர் தெரிவித்திருந்தார். மேலும் மேயர் குத்ரி தெரிவிக்கையிலே நிச்சயமாக இன்னும் அதிகமான வீடுகள் தேவை, ஆனாலும் புதிதாக பன்னிரண்டு யூனிட்கள் கிடைப்பதே ஒரு கொண்டாட்டம் தான் என்று கூறியிருந்தார். குறிப்பாக அந்த வீடுகளுக்கு அருகில் இருக்கின்ற அண்டை வீட்டார்களும் அந்த திட்டங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. இந்த திட்டம் குறித்து வருகின்ற நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி கூடி இறுதி முடிவை சிட்டி கவுன்சில் எடுக்கும். பொதுமக்கள் தங்கள் கருத்துக்களை அக்கூட்டத்திலே பிரதிநிதிகளாக பதிவு செய்தோ அல்லது கவுன்சிலர்களுக்கு மின்னஞ்சல் அனுப்பியோ தெரிவிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது.